நம்ம மக்கள் விரும்பும்
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட் இன்னைக்கு எவ்வளவோ சோதனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு, அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க. ஆனால் அங்கே புயல் வந்துச்சு, எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது. ஏன்னா தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது. எங்கே அரசியல் ஆக்குறது? ஏன்னா எங்கே இருக்கான்னே தெரியல. இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல, இல்லை முடியலை. கத்துறான், அதை விட்டு சொல்கிறான், அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான்? டைரக்டருக்கு அதுக்கு என்ன சார்? அவன் ஊர்றாது, அவன் ஊருக்குள்ள அந்த பள்ளம் எங்கே இருக்குது, இந்த மேடை எங்கே இருக்குது, அது இது எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குது, அவனுக்கு தான் தெரியும். அப்பா போகக்கூடாதா? அப்போ என் ஊரில் வெள்ளம் தான் தானா தனுசன் உட்காந்துருக்கு, அது ஊரில் வெள்ளம்னா அதான் வேட்டியை கட்டி நிற்கணும். இவன் ஏன் போறான்னா, ஏய் நான் போகாம என் ஊரில் நான் போகாம வேற எவன்டா போறது? போகணும்ல. ஏன்னா எங்கே கிடந்து கத்துறான், எந்த குழிக்குள்ள கிடக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும். அதுல இன்னொருத்தன் இன்னொரு வார்த்தை சொல்றான், உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு? ஏன் உதயநிதி யாராது போகணும்ல, போய் மக்களோட மக்களா நான் இருக்கேன், உங்களோட சேர்ந்து வாழ்றேன், உங்க கூட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்யணும்ல. இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற எம்எல்ஏலேருந்து எல்லாரும் போய் அங்கே போய் பூரா அதாவது தண்ணியில் அந்த கீதா ஜீவமெல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா இல்லை இறங்கி அப்படியே அந்த அளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அழகாக பண்ணிக்கிட்டாங்க. நான் இது அரசியல்லாம் பேச விரும்புகிறேன். நான் இது அரசியல் கிடையாது. நான் சொல்கிறது எல்லாருக்குமே பங்கு இருக்கு. ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு மரத்துல இருந்து இந்த வெள்ளத்துல ஒரு கொய்யா பழத்தை போட்டா கூட அணிலே அணிலே எங்க இருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டீங்கன்னா அணில் கும்பிடணும். ஒரு அணிலா இருந்தாலும் எலியா இருந்தாலும் அது போய் அங்க போய் ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டா கூட அது புண்ணியம் தானையா? எதுக்கு அவன் அங்க, அவனுக்கு என்ன வேலை அங்க? அவன் அங்க போறான்னா அவன் யார், எங்க இருந்து வந்திருக்கான்? அமெரிக்கால இருந்து வந்திருக்கான். Mariselvaraj தப்பு தப்பா பேசுறாங்க. நானும் ரொம்ப அடைக்கி அடைக்கி பார்க்கிறேன், முடியல எனக்கு. நான் யாரையுமே இப்போ நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க. உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான். உதயநிதி என்ன தெரியும்? அவர் அழகா கேட்டுட்டாரு. ஒரு பத்திரிக்கையாளர் கேட்கிறாரு அவரை போய், ஏங்க என்ன ஒன்றும் என்ன வேகமாக வேணாம் நடக்கிற, ஏன் நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம், டூரிஸ்டாக வந்திருக்கோம், பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்லங்க, போக கேட்டு. அவர் நல்லா பேசுவார். என்ன வேலை செஞ்சுக்கிட்டானே இருக்கு எல்லாம் ஒரே நாள்ல. இப்ப மழை பெஞ்சு வெள்ளம் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேலை காணாங்க. எப்படி நீச்சல்ல போய் என்னத்தை தருப்ப? நானெல்லாம் போக முடியுமா? போக முடியாது. மக்கள் படுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்றாங்க கவர்மெண்ட்ல. அந்த அளவுக்கு அந்த அரசு அழகா பண்ணிக்கிட்டு இருக்குது. இதுல ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்றாரு பாருங்க அண்ணன்.
உண்மையிலே அவருக்கு பேருக்கு முன்னால் மாசு அப்படின்னு வச்சுக்காதீங்களா, மாசுபடியாமல் பார்த்துக்கிறக்கூடிய அளவுக்கு இருக்காருங்க அவர். ஒரு மாசற்ற மனிதன், நல்ல மனிதர் மா சுப்பிரமணியன் அவர்கள். என் பையன் பேர் சுப்பிரமணியன்னா உண்மையிலே அந்த பேர் ராசிக்கெல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க. அண்ணன் அழகாக கஷ்டப்பட்ட காலத்துல நான் பார்த்துக்கிட்டா இருக்கேன் அவரை. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். உங்களெல்லாம் சந்திச்சு ரொம்ப சந்தோஷம். நானும் இப்போ அங்கிட்டு இங்கிட்டு போய் ஏதாவது மரங்களை வாங்கி பிடிங்கி நட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும்னு இருக்கேன். இது ரொம்ப நல்ல விஷயம். இது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்கார்ந்துருக்கவங்களாம் இயற்கை பெற்ற பிள்ளைய இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த இயற்கை தான் கடவுள், கடவுள் தான் இயற்கை. அதனால் இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம். ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கண்ணில் தண்ணியாக வரும். என் கூட ஒருத்தர் இருக்கார், ரூபன் சங்கர்னு ஒருத்தர் இருக்கார். அவரு தங்கச்சி இறந்து போச்சு. அவர் இறந்தோடனே ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி என் ஆஃபீஸ் வாசலில் கொண்டாந்து ஊட்டுட்டாங்க. அந்த மரம் அந்த தெருவையே மறிச்சு அப்படியே அவ்வளோ உயரமாக நிற்கிது. அதில் ஒரு கொப்பு ஒன்று கிராஸாக போச்சு. ஒருத்தர் வந்தார் மாநகராட்சி வந்து, அண்ணா இதை வெட்டலாமான்னாரு. என்னைய வெட்டு, இதை ஏன் வெட்டுற, அது நல்லா தானே போய்கிட்டு இருக்கு மேலே. ஐயோ இருக்கட்டும் நான் வர்றேன். நல்லா இருக்கு அந்த மரம். அதில் கொய்யா மரமும் இருக்குது, எல்லா மரமும் இருக்குது. ரோட்டில் விழுகும் பூரா போகிறவங்கெல்லாம் பெருக்கி இறக்கி சாப்பிட்டு போவாங்க. இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுறது, நிழல் தருது, நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது. அதனால் இந்த மர விஷயத்தில் எல்லா பேருமே ஒருமித்த கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம பரப்பணும். சார் இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க. இது என்னைய கூட தலைவராக போடுங்க, நான் போய் வேலைக்கு சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். அதனால உங்களெல்லாம் சந்திச்ச சந்தோஷம். நீ மேலே யாருக்கும் சால்வைக்கு போடாதீங்க, ஆளுக்கு ஒரு மரத்தை கையில் கொடுங்க. உன்னா ஒரு சால்வை வாங்கிட்டு வந்து பொத்துறீங்கல்ல, பொத்தாதீங்க. மரத்தை வாங்கி தலையில் வச்சு விட்டுருங்க, கொண்டு போட்டு அதை செய்யுங்க. இனிமேல் மரம் தான் நல்லது. மரம் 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 உம்மரம் எம்மரம் எம்மரம் உம்மரம் மரம் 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 சொல்லி மரமும் ஒன்று, தன்னுடைய மாதாவும் ஒன்று. மரத்தை வளர்த்தா அந்த பூமிக்கு நல்லது, பூமி தாய்க்கு நல்லது, இந்த பூமி பந்துக்கு நல்லது. எல்லாரும் நல்லா இருப்போம். எதிர்கால சந்ததியெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு குறிப்பில் வந்து, அதாவது இந்த கெட்ட காற்று வந்து ஹாஸ்பிட்டலில் 1.5 லட்சம் 2 லட்சம் எத்தனை லட்சம்னே கணக்கு வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு செலவு போகுது. ஆனால் அந்த மரம் காசே வாங்காமல் நம்மளுக்கு நல்ல காற்றை தருது. அதை மதிக்கிறோமா நம்ம? தயவுன்னு எல்லாரும் மரத்தை மதிச்சு இந்த மாதிரி மரம் நடுறதுக்கு எல்லாரும் உலகம் பூரா பரப்புங்க. வாழ்த்துக்கள்.